கொய்யா இலைகளை கொதிக்க வைத்து செய்யப்படும் ஒரு கஷாயம். இது இருமல், சளி மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு ஒரு வீட்டு மருந்தாக பயன்படுகிறது. கூடுதலாக, இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும், இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. சில வலைத்தளங்கள் தெரிவிக்கின்றன. செய்முறை. ஒன்று. ஒரு பாத்திரத்தில் மூன்று கப் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு. நான்கு அல்லது ஐந்து கொய்யா இலைகளை கழுவி தண்ணீரில் சேர்த்து லேசான சூட்டில் கொதிக்க விடவும். மூன்று. தண்ணீர் மூன்றில் ஒரு பங்காக வற்றும் வரை கொதிக்க விடவும். மற்றும் நான்கு. சூடு ஆறிய பிறகு, அப்படியே பருகலாம் அல்லது தேன் கலந்து பருகலாம். இதுகுறித்து சில வலைத்தளங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பயன்கள். ஒன்று. இருமல் மற்றும் சளி. கொய்யா இலை கஷாயம் இருமல் மற்றும் சளிக்கு ஒரு சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. இரண்டு. செரிமான பிரச்சனைகள். இது செரிமான பிரச்சனைகளை போக்க உதவுகிறது, குறிப்பாக வயிறு உப்புசம் மற்றும் உணவு செரிமானமின்மைக்கு. மூன்று. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. கொய்யா இலைகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நான்கு. இதய நோய்கள். கொய்யா இலை கஷாயம் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். ஐந்து. எடை குறைப்பு. சில தகவல்களின்படி கொய்யா இலை கஷாயம் உடல் எடையை குறைக்க உதவும். மற்றும் ஆறு. நோய் எதிர்ப்பு சக்தி. கொய்யா இலைகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது என்று சில வலைத்தளங்கள் கூறுகின்றன. குறிப்பு. கொய்யா இலை கஷாயத்தை பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரை அணுகுவது நல்லது. குறிப்பாக உங்களுக்கு ஏற்கனவே ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. நீங்கள் ஏதேனும் மருந்து உட்கொள்வதாக இருந்தால், கொய்யா இலை கஷாயத்தை உட்கொள்வதற்கு முன் மருத்துவரை.
கலந்தாலோசிக்கவும், ஏனெனில் இது மருந்துகளுடன் எதிர்வினை.